வணக்கம் உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்களுடைய அன்பு சகோதரன் மூர்த்தி தேவர் பேசுகிறேன் கடந்த காணொளிக்கு மிகச் சிறப்பான வரவேற்பு தந்தமைக்கு அனைத்து முகநூல் நண்பர்களுக்கும் முக்குளத்தோர் சொந்தங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த காணொளியில் நான் சொன்ன மாதிரி அந்த கும்பலால் வசூலிக்கப்பட்ட பல லட்சங்கள் எவ்வளோ ரூபா அனுப்புனாங்களோ சில ஒரு சில உடன்பரப்புகள் எனக்கு அவங்களுடைய ஜிபே ஸ்க்ரீன்ஷாட்ஸ் கவுண்டர் ஃபைல் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க தக்க சமயத்தில் அவர்களுடைய அடையாளத்தை நான் தெரியப்படுத்துவேன் அதற்கான காலங்கள் வரும்பொழுது நிச்சயமாக தெரியப்படுத்துவேன் தற்போது ஏன் தெரியப்படுத்தவில்லை என்று நீங்கள் கேட்டால் ஒரு சில சமூகத்தினுடைய ஆரோக்கியத்தை கருதி நான் அதை வெளியிட சற்று கொஞ்சம் ஏன்னா அடுத்து அவர்கள் ஒரு தவறுகள் நிச்சயம் செய்வார்கள் ஏன்னா தவறு செய்பவர்களை கையை திருத்த முடியாது நிச்சயம் அவர்கள் தவறுகள் வசூல் வேட்டையில் இறங்கும் பொழுது நிச்சயம் நான் அந்த முழு ஆதாரத்துடன் மக்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதைத் தொடர்ந்து மக்களே ஒரு நாலு ஐந்து நாட்களாக அன்பு திரு சகோதரர் திரு கவின் அவர்களுடைய அந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு கசப்பான ஒன்றாய் தமிழ் தமிழகம் முழுவதும் அந்த பிரச்சனையை சுற்றி வருகிறது உள்ளபடியே நான் அதை அந்த விஷயத்துல வந்து நான் வருத்தக் கொள்கிறேன் ஒன்றை நீங்கள் அனைவரும் கவனித்து பார்க்க வேண்டும் திரு சகோதர சு சுஜித் அவர்களும் அவருடைய வாழ்க்கையை இழந்து இந்த நிகழ்வு வந்து பாருங்க ஒரு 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 இரு சமூகத்துக்கான அந்த இரு பிள்ளைகளுடைய அந்த காதலானது மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு துக்கத்தை அனைவருக்கும் விட்டது இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தாழ்மையான கருத்து ஏனென்றால் நிறைய என்னுடைய வேண்டியவர்கள் நிறைய இளைஞர்கள் வந்து தனித்தளத்தில் வந்து நிறைய தளங்கள்ல வந்து என்னை விமர்சிச்சு இது சம்மந்தமாக பேசல பேசலைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நான் ஆழமாக சிந்தித்து கருத்து கூறுபவன் என்று அனைவருக்குமே நன்காக தெரியும் முழுமையாக அந்த பிரச்சனையை ஆராய்ந்த பின்புதான் நான் இதற்கு கருத்து கூற வேண்டும் என்று நான் அமைதி காத்தேன் அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா அந்த அந்த பெண் வந்து ஒரு காணொலி விட்டுருக்காங்க ஆமா நாங்கள் இருவரும் வந்து காதல் கொண்டோம் என்பதை உறுதிப்படுத்தி உள்ளார் இந்த விஷயத்துல வந்து நான் இருதரப்புமே நான் வந்து தவறுதான் சொல்வேன் என்னன்னா சுர்ஜித் அவர்களுடைய குடும்பத்துல வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒம்பது ஆண்டுகள் பழக்கம்னு சொல்றாங்க ஆனால் ஒன்பது ஆண்டுகள் இவர்கள் வந்து இதை இத பிரச்சனையை வந்து வளர விட்டுருக்கக்கூடாது இவங்க வந்து இவங்க குடும்பமா சேர்ந்து ஒன்று அந்த பிரச்சனையை வந்து அந்த அந்த பெண் பிள்ளைக்கு இந்த பிரச்சனையுடைய முக்கியத்துவத்தை சொல்லி புரிய வைத்திருக்க வேண்டும் இல்லை என்றால் வேற ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்து வேறு ஒரு கல்யாணம் செய்து இருக்க வேண்டும் இல்லை மற்றொன்று க கவின் குடும்பத்தினர் அந்த குடும்ப உறுப்பினர்களும் இதில் கவனம் ஏர்த்து இந்த விஷயத்தை வந்து வேண்டாங்க அவங்களுக்குள்ள ஒரு பரமான ஒரு முடிவு எட்டப்பட்டால் யாரு போய் கேட்க முடியும் புரிதவங்களுக்கு அப்போ அவங்களுக்குள்ள ஒரு இது வந்து ஜாதி விட்டு ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்க்காம பொதுவாகவே இப்போ ஒரே இனத்துக்குள்ளேயே ஒரு பிள்ளைகளை பார்க்குறோம் பிடிக்கலன்னா அது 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 இருவர்களுக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை ஏற்ப இரு குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை ஏற்பட்டால் திருமணமே நடைபெறும் ஒரே சமூகத்துக்குள்ளேயே அப்போ இரு சமூகமும் வேறு வேறு கொள்கையோடு பயணிக்கு பயணித்து கொண்டு இருக்கிறது அதன் அடிப்படையிலே இந்த விஷயத்தை வந்து அந்த குடும்பத்தின் மூத்தவர்கள் தான் தவறிட்டாங்க இந்த பிரச்சனை வந்து சரியா கையாளலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு ஏன்னா அன்புச்சா அந்த சகோதரர் கவின் அவர்களும் வாழ்வில பல கஷ்டங்க கடினமான ஒரு சூழ்நிலை கடந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாரு இங்கேயும் பார்த்திங்கன்னா சுர்ஜித் சகோதரர் வந்து அவர் ஒரு அத்லட்டிக் பிளேயருங்க அவரும் ஒரு படிப்புல வந்து ஒரு நல்ல அவருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுது பாருங்க இவர் இவங்க இருவருடைய காதல் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய இழப்பை வந்து கொடுத்துட்டு அதே அது மட்டும் இல்ல அவங்களோட போகாம இரு சமூகத்தினுடைய ஒற்றுமையை கெட்டுட்டு ஏன்னா இரு சமூகம் என்பது இப்போ இப்ப தற்போதைய ஒரு ஏழு ஒம்பது ஆண்டுகளில் நான் பார்த்து கொண்டு இருப்பது தேவேந்திரகுல வேளாளர் அஹ் சகோதரோட முக்குளத்தர் உறவுகள் வந்து பழகவில்லையா இல்லை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் முக்குளத்தோர் எல்லாருமே ஒரு ஒற்றுமையோடு தான் இப்போ பயணித்து கொண்டு இருக்கிறோம் ஏன்னா இப்போ முக்குளத்தோர் சமூகத்து கல்யாணத்துக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளருடைய தலைவர்கள் வராங்க தேவேந்திரகுல வேளாளர்களுடைய தலைவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு முக்குளத்தோர் சமூக தலைவர்கள் செய்கிறாங்க ஸோ இந்த ஒற்றுமை வந்து சீர்குலை இது பாருங்க இதுதான் ரொம்ப வருத்துக்குள்ள வருத்தமான விஷயம் இன்னொன்று இந்த நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சம்மந்தப்படாத சில தலைவர்கள் கருத்து சொல்லி ஒரு மிகப்பெரிய வார்த்தை வெடிகுண்டை வந்து வீசிட்டு போயிடுறாங்க அதால் வந்து பாதிக்கப்பட போகிறது இங்கே நெல்லை தூத்துக்குடி மக்கள் குறிப்பாக முக்குளத்தோர் தேவேந்திர உலக வேளாளர்கள் மக்களிடையே உள்ளது ஒற்றுமை இப்போ ஒற்றுமை என்பது இப்போ காலேஜில் கல்லூரிகளில் படிக்க போகும்போது இளைஞர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பாங்களா இல்லை தேவேந்திர வந்து ஒரு தொழில் ரீதியான சம்பந்தம் இல்லாமல் இருப்பாங்களா த முக்குளத்தோர் மட்டுமே நம்ம தொழில் செஞ்சு நம்ம இது பண்ணிட முடியுமா எல்லாருமே ஒரு எல்லா சமூகமும் சேர்ந்தாதானே தானே அதனுடைய வாழ்வியல் அதனுடைய தன்மையினுடைய ஓட்டம் அதன் அடிப்படையில் என்னுடைய கருத்து முக்குளத்தோர் தலைவர்களும் சரி தேவேந்திர குல வேளாளர்களுடைய தலைவரும் சரி வாயை துறப்பாமல் இருப்பதே மிக ஆரோக்கியமான விஷயம் அவர்கள் தன்னை தன்னை தங்களை அடையாளப்படுத்துவதற்காக தங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு நான் குரல் கொடுத்து விட்டேன் நானும் குரல் கொடுக்கிறேன் என்ற அடிப்படையில் சிந்தித்து அவர்கள் இஷ்டத்திற்கு வாயை ஒவ்வொரு வார்த்தைகளும் செதறும் பொழுது அது பிரச்சனைக்கு உள்ளாகிறது இப்ப நான் ஒன்னு சொல்லிவிட்டால் அதை பேசும் பொருளாக்கி அதை ஒரு பிரச்சனையா கொண்டு வராங்க அப்படிங்கிற நம்ம சமூக தலைவர்கள் ஒரு சமூக ரீதியான பிரச்சனையில் செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் வந்து கொஞ்சம் அமைதி காக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அது மட்டுமல்ல இந்த அரசானது ரொம்ப கவனமாக தமிழகம் எங்கும் எந்த பிரச்சனை நடந்தாலும் உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கை உடனடியாக அது எடுக்கிறார்கள் அது எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது உளவுத்துறை இருக்கிறது உளவுத்துறை மேலே தமிழக அரசுக்கு என்ன நடக்கிறது என்று ஒவ்வொரு நிமிடமும் நெல்லை தூத்துக்குடி மட்டுமல்ல ஒவ்வொரு தமிழகம் எங்கும் இது போன்ற செயல்கள் நடைபெற்றாலும் அது தீவிரமாக கண்காணித்து கொண்டு இருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் அவர்களது அவர்கள் அந்த சட்டத்தை வந்து முழுமையாக அதை நடைமுறை நடைமுறைப்படுத்துவார்கள் என் அன்பு நெல்லை தூத்துக்குடி குறிப்பாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காரசாரமான விவாதங்கள் முகநூலில் பதிவிடுதனால் இந்த பதட்டம் இன்னும் அதிகரித்து உள்ளது இந்த பதட்டத்தை குறைக்க வேண்டும் என்றால் தயவு செய்து முகநூலில் வீரவசனத்தை விட்டு விடுங்கள் இது ஆரோக்கியமான விஷயம் அல்ல இரு சமூகத்திற்கும் நான் கேட்டுக்கொள்வது இது ஒன்றுதான் அதைத் தொடர்ந்து தமிழக அரசிடம் நான் கேட்டுக்கொ கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒன்றுதான் இரு சமூகத்தினுடைய தலைவர்களையும் முக்குளத்தோர் சமூக தலைவர்களாக இருந்தாலும் சரி தேவேந்திரகுல சமூகத்தினுடைய தலைவராக இரு தலைவரையும் உட்கார வைத்து பீஸ் கமிட்டி ஒன்று நீங்கள் ஏற்பாடு செய்து தமிழக அரசு தமிழக முதல்வரால் இந்த இந்த கமிட்டியை உருவாக்கப்பட்டு ஒரு அமைதி காண்பதற்கு இது இது ஆரம்பமா முடிவா என்பதை நான் என்னால் குறிப்பிட முடியாது ஆனால் இந்த பிரச்சனை ஒரு முடிவாக கருத்தில் கொண்டு இரு சமூகமும் அமைதியை நோக்கி செல்ல வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இதற்கு வேறுபட்ட கருத்துக்கள் வரலாம் என்ன என்னை பற்றி இந்த தவறுதலாக முக்குளத்துவ சமூக இளைஞர்களும் என்னை தவறுதலாக எடுத்துக்கொள்ளலாம் தேவேந்திரகுட வேளாளர் சமூகமும் எடுத்துக்கொள்ளலாம் ஏனென்று சொன்னால் நான் நன்மை நன்மையை விரும்புவ நன்மையை நன்மையை பற்றி ஒருத்தர் பேசுன்னா அது ஒரு ஒரு சிலருக்கு எரிச்சலை உண்டாகும் ஆனால் நான் பேசுவது வரக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் அமைதி காக்க வேண்டும் குறிப்பாக இரு சமூக தலைவர்களும் இரு சமூக தலைவர்களும் தயவு செய்து இந்த விஷயத்தில் கருத்து கூறாமல் உங்களுடைய சொந்த அரசியல் கருத்துக்களை நீங்கள் கூறுங்கள் இந்த சமூக கருத்துக்களை நீங்கள் கூறுவதன் மூலம் அது இன்னும் எழுச்சி பெற்று அது கோபத்தின் உச்சத்துக்கு சென்று இளைஞர்களிடையே ஒற்றுமே சீர்குலைக்கிறது என்பதை நான் அந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன் என் அன்பான உறவுகளை ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் இந்த இரு சமூகங்களும் இரு சமூகங்களை வைத்து பல அரசியல் விளையாட்டுகள் பல தலைவர்கள் சமூக தலைவர்கள் இதை வைத்து ஏன்னா அவங்க எல்லாம் வீட்டில் சும்மா இருக்க முடியாது ஏன்னா அவங்களுக்கு சும்மா இருக்க முடியாம எனத்தான் ஒரு விஷயத்த சொல்லி பிரச்சனை நடந்தாதான் அவங்களுக்கு வேலைங்கிற மாதிரி ஒரு சிலர் நான் எல்லாரையும் குறிப்பிட விரும்பலை யார் மனசையும் புண்படுத்தன விரும்பலை தயவுசெய்து உங்களுடைய அரசியல் தோரணைக்காகவும் உங்களுடைய அடையாளத்துக்காகவும் தயவுசெய்து அந்தந்த சமூக இளைஞர்களை நீங்கள் வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை சீருழைக்காய்ங்க நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டில் இருந்துருவீங்க இங்கே இன்ஸ்டாவில் போடுவான் அவனுக்குள்ளே சண்டை வரும் ஸோ இது இந்த பிரச்சனை நிற்காது அவன் காலேஜில் பார்ப்பான் காலேஜில் பிரச்சனை வரும் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை வரும் வேண்டாம் ஏன்னா போதும் நம்ம வாழ்வதும் ஒரு முறை சாகிறதும் ஒரு முறை இருக்க வரைக்கும் நாம் இந்தியனாக வாழும் தமிழனை நேசிப்போம் என்று சொல்லி அனைவரும் வந்து விடைபெறுகிறேன் வணக்கம் வணக்கம் வணக்கம்